சிவ திருச்சிற்றம்பலம். கும்பமேளா பற்றி பார்ப்போம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கங்கை, யமுனை மற்றும் கண்ணுக்கு தெரியாத சரஸ்வதி நதிகள் கூடும் இடமான திரிவேணி சங்கமத்தில் கும்பமேளா சிறப்பாக நடைபெறுகிறது. முக்கியமான ஆற்றுப்படுகையான ஹரித்வார், உஜ்ஜயினி, நாசிக், அலகாபாத் இவ்விடங்களில் நடக்கும் கும்பமேளா பிரசித்தி பெற்றது. 12 ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும் இவ்விழா மிகவும் சிறப்பாக உள்ளது. இந்தியாவில் இருந்து இந்துக்கள் இந்த இடத்திற்கு வந்து புனித நீராடி செல்வது அகமும் புறமும் தூய்மையடைகிறது என வரலாறு சொல்லுகிறது. கும்பமேளா நடக்கும் இடங்கள் இந்துக்களின் வருகையும் சாதுக்களின் வருகையும் இங்கு அதிகமாக இருக்கிறது. ரிக்வேதம் கும்பமேளா பற்றி இவ்வாறு சொல்கிறது. சாகா மந்தன் என்ற தெய்வீக நிகழ்வை பற்றி ரிக்வேதம் சொல்லும்போது புராணங்களின்படி கடவுள்கள், தேவர்கள் மற்றும் அசுரர்கள் இவர்கள் அமிர்தம் பெற மந்தார மலையை மத்தாக கொண்டு வாசுகி பாம்பை கயிறாக கடலை கடையும் போது தோன்றிய அமிர்தத்தை பகிர்ந்து உண்பதில் போட்டி ஏற்பட்டு சண்டையை வந்தது. சண்டையை தடுப்பதற்காக மகாவிஷ்ணு மோகினி உருவம் எடுத்து அமிர்த கலசத்தை வாங்கி சென்றார். அமிர்த கலசத்தை மகாவிஷ்ணுவின் வாகனமான கருடன் எடுத்துச் செல்லும்போது அந்த கும்பத்திலிருந்து சிந்திய அமிர்த துளிகள் 4 இடங்களிலும் சிந்தியது. அதுவே உஜ்ஜயினி, அலகாபாத், நாசிக், கயா இந்த இடங்களில் விழுந்ததனால் இங்குள்ள நதிகளில் புனித நீராடுவது மிகவும் சிறப்பாக உள்ளது. கும்பமேளாவிற்கு இந்துக்களின் கூட்டம் மிக அதிகமாக வந்து செல்கின்றனர். 144 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கும் கும்பமேளா மகா கும்பமேளா என மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது.
உத்தரப்பிரதேசத்தில் நடைபெறும் கும்பமேளாவிற்கு நாகா என்னும் சாதுக்கள் வந்து செல்கிறார்கள். இவர்கள் உடல் முழுவதும் திருநீறு பூசி, கழுத்தில் மாலை மட்டும் அணிந்து நிர்வாணமாக ஹரஹர மகாதேவா என்னும் மந்திரத்தை உச்சரித்து கொண்டே வந்து குளிரை கூட பொருட்படுத்தாமல் திரிவேணி சங்கமத்தில் நீராடி செல்கின்றனர். கும்பமேளா நான்கு விதமாக கொண்டாடப்படுகிறது. பூர்ண கும்பமேளா, ஆகார கும்பமேளா, மகா கும்பமேளா, அர்த்த கும்பமேளா என நான்கு வகையாக கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. கும்பமேளாவினால் உத்தரப்பிரதேச மாநிலம் அதிக சுற்றுலாத்தலமாக மாறி அதிக லாபம் பெறுகிறது. கும்பமேளாவிற்கு வரும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கும்பமேளாவில் திரிவேணி சங்கமத்தில் நீராடி புனிதம் பெறுகிறார்கள். இது இந்துக்களின் திருவிழாவாக மிகப்பெரிய சிவ திருச்சிற்றம்பலம். கும்பமேளா பற்றி பார்ப்போம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கங்கை, யமுனை மற்றும் கண்ணுக்கு தெரியாத சரஸ்வதி நதிகள் கூடும் இடமான திரிவேணி சங்கமத்தில் கும்பமேளா சிறப்பாக நடைபெறுகிறது. முக்கியமான ஆற்றுப்படுகையான.